Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தாறு வசனங்கள். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். ஆமென், அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, இந்த வேத வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படியா இந்த வேத வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தேவ ஆவியானவரின் ஒரு துணையோடு பார்த்தோம் என்றால், தேவன் பொறுமையாயிருந்த காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து பாருங்க. தேவன் பொறுமையாக இருந்த காலம்னா, நம்ம ஆண்டவர் அறியாத போது, புறஜாதி மார்க்கத்தில் இருந்தபோது, விக்கிரங்களை வழிபட்டு கொண்டிருந்த போது தேவன் பொறுமையாக இருந்தார். பொறுமையாக இருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்கள், நம்ம செய்த ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் செய்த எல்லாமே பாவம்தான். அந்த நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்ட குறித்து அவர் பரமபிதா அவரே அந்த பாவங்களை பொறுத்து கொண்டாராம். பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்க பொருட்டாக, அவர் நீதிபரர், அவர் நீதிபரர், நீதியாக நியாயம் செய்கிறவர். அந்த நீதியை நீதியை காண்பிக்கும் பொருட்டாக பாருங்க, காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் தான் நீதி உள்ளவர் அவர் காண்பிக்கும் பொருட்டாக தாம் நீதி உள்ளவரும், அவர் நீதிபரர், அவர் நீதி உள்ளவர். இயேசுவினிடத்தில் யார் யாரெல்லாம் விசுவாசமாக இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நீதிமான் ஆக்குகிறவருமாய் இருக்கிறார். பாருங்க, நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி, அந்த மாதிரி நீதிமான ஆகணும்படி இக்காலத்து இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்லே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக, இந்த க கடைசி நாட்களில் தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும், கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தினாலே பற்றும் வி விசுவாசத்தினாலே, அதாவது நீ கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். ஆமென். பாருங்க, கிருபாதார பலி தன்னையே முழுவதுமாக பலியாக ஒப்பு கொடுக்கிறார். எந்த ஒரு இது இல்லை அவருக்கு வந்து இந்த உலகத்திலே அவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. அவர் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி பெற்றவர். இந்த கடைசி நாட்களில் அநேகர் ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள், அறியாத பிள்ளைகள் தம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் செய்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரத்தை நடத்துகிற கிருபைக்காய் நன்றி. உடைய சமூகத்தை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவினுடைய ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மேலே விசுவாசமாக பற்று வைத்திருப்போம் என்றால் கிருபாதார பலியாக அவரையே ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். என் அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் நான்காம் மாதம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர பதினாறாம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனப்படி அப்பா கிறிஸ்து இயேசு ஆண்டவரே அவருடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசம் யார் யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அப்பா அவர்களுக்கு கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினாரே. கிருபாதார பலியாக முற்காலத்திலே நாம் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்தோமே, தேவ நீதிபரர் அவருடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டு கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே யார் யாரெல்லாம் இயேசுவினிடத்தில் விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நீதிமானாக்குகிறமாய் இருக்கிறார். இந்த நாளில் அந்த கிருபாதார பலியாக தன்னையே முழுமையாக கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்தாரே. நாம் இந்த லென்த் நாட்களில் நாம் இந்த நா இந்த காலகட்டங்களில் நாம் அதிகமாய் சிலுவை காட்சியை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவையில் ஆண்டவர் பேசின ஏழு வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அவர் தன்னையே முழுமையாக கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்தார். நாம் அந்த மாதிரி இருக்க வேண்டும். நாம் முழுவதுமாக ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? நாம் எதை நாம் ஆண்டவருக்கு தியாகம் செய்கிறோம்? நம்மளையே ஒப்பு கொடுக்கணும். நம்மையே ஆண்டவர் கேட்கிறார், நம்மையே ஒப்பு கொடுக்கணும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் அவருக்கே ஒப்பு கொடுக்க வேண்டும். நமக்கென்று சுய விருப்பத்தில் என்ன அவர் த கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கேட்கல, முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேட்கிறார். நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது நூறு சதவீதமாக எதிர் எதிர்பார்க்கிறார். நாம் நம்மளே நாமே அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமா? இந்த நாளில் இந்த சிந்தையோடு ஆண்டு நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். என் அன்பும் இரக்கமும் இந்த பரம தகப்பனையுமே நன்றியோடு துதிக்கிறோமையா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு நீர் பேசுகிற ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கிருபாதார பலியாக பலியானீரே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா எங்களையும் ஆண்டவரே உம்மை போல மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. உம்முடைய சுபாவம் எங்களோட சுபாவம் மாற்று மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் எங்களுடைய ஏக்கமாக மாற்றுங்க. எங்களே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் நாமத்தினாலே கட்டிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே, உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.